மகா பெரியவாச்சரணம். மதுரை மீனாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் கோவில் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு என்னெல்லாம் ஞாபகம் வரும் அப்படின்னா, மீனாட்சி அம்மன், சொக்கநாதர், பெரியாவிடை அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு தெரியும். ஆனால் இன்னொரு பெண்மணி தெய்வ வடிவில் அங்கே தெய்வமாக இருக்கக்கூடியவள் இன்னொருத்தி இருக்கிறாள் என்றால் தெரிகிறதா? அவள் யார் என்றால், அதை வந்து அழகாக ஒரு பாடல் இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மனை பற்றிய பழைய பாடல். வனஜா ஷியாமலா சுதந்தரி சங்கரி கருணாகரி சுபமங்களா மனோகரி கடம்பவன மகாராணி ராஜேஸ்வரி சிந்தாமணி மனோன்மணி பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கு. இதில் மனோன்மணி அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு கேட்டால், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சொக்கநாதர் சந்நிதின்னு ஒன்று இருக்கு. அந்த சொக்கநாதர் சந்நிதியில் சிறிய சிலை வடிவில் உள்ள இவளை படிதாண்டா பத்தினி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எப்படி அப்படின்னா, கருவறையின் வாசலை விட்டு இந்த தெய்வம் வெளியே வந்ததே கிடையாதான். இப்போ திருவிழா அப்படின்னா சொக்கநாதரோட பிரியாவிடை ஒரே வாகனத்தில் வருவாங்க, மீனாட்சி அம்மன் தனி வாகனத்தில் வருவாங்க. ஆனால் இந்த மனோன்மணி தாய் எப்படி இருப்பாள் என்றால் கருவறையில் மட்டும்தான் இருப்பாளாம். தம்பதியர் வாழ்வு சிறக்க இவளிடம் பிரார்த்தனை செய்தால் போதும் அப்படின்னு சொல்றாங்க. இனிமே கண்டிப்பா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனா இந்த மனோன்மணியை கண்டிப்பாக நாம் தரிசனம் செய்கிறோம். அந்த அம்மனின் அருளை நாமும் பெறலாம். மகா பெரியவா சரணம்.